Hi viewers, welcome to Kayal Vision. இன்னைக்கு மூன்றாவது நாள். நேற்று பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மழை. இந்த மழையில வந்து எடுக்க முடியல. காலையிலேருந்து தொடங்கின மழை சாயங்காலம் வரைக்கும் ஊத்தி தள்ளிச்சு. அதனாலே என்ன ஆச்சுன்னு சொன்னா வந்து வீடியோ எடுக்க முடியாத ஒரு சூழல் ஆயிப்போச்சு. ஸோ இரண்டாவது நாள் ஸ்கிப் ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே ப்ரோக்ராம் நடந்துச்சு, நம்ம வீடியோ பதிவு செய்ய முடியாத ஒரு சூழல்ல நம்ம இருந்துட்டோம். ஸோ இன்னைக்கு மூன்றாவது நாள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாணவர்களும் பொதுமக்களுக்கும் உள்ள பார்வை நாள். நாளைக்கு முழுக்க முழுக்க பொதுமக்களுக்கு. ஸோ நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கோளரங்கத்துல உள்ள காட்சிகளை பார்த்தவங்க எல்லாருமே பிரமிப்பா தான் சொல்றாங்க. ஸோ ரொம்ப அருமையா இருக்கு, லைவா பார்த்த மாதிரியே இருக்கு, நேரா Space உக்கு போன மாதிரியே இருக்கு, Galaxy க்கு போன மாதிரியே இருக்கு, கண் முன்னாலேயே தெரியுது. பெரிய பெரிய கோள் அரங்கங்கள்ல என்னென்ன நடக்குதோ அந்த நிகழ்வுகள் எல்லாம் வந்து கண் முன்னாடி வந்து இந்த மொபைல் கோள் அரங்கம், அதாவது மொபைல் Planetarium த்துல போர்ட்டபிளா நம்ம ஒரு சின்ன ஒரு இடத்துல இருந்து பார்க்கும்போது ரொம்பவே எக்ஸைட்டிங்கா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எல்லாருடைய கருத்துக்களுமே ஒருமித்து தான் இருக்கு. நாளைக்கு ஒரு நாள் தான், ஞாயிற்றுக்கிழமையோட முடியுது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் எப்போ வருமோ தெரியல. ஸோ Kayalpatnam, Kayalpatnam த்தை தழுவி உள்ள சுற்று வட்டாரத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் பொதுமக்களுக்கு இன்னைக்கு பார்வையிட வச்சிருக்காங்க. வாங்க உள்ள போலாம், நிகழ்வுகளை இன்னைக்கு பார்க்கலாம். உங்க பேரு, ஃபுல் நேம் என்ன?
ஜமால். M K Jamal.
M K Jamal. Okay, எங்க படிக்கிறீங்க?
Wisdom Public School.
ஓ, இந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறீங்களா?
ஆமா.
ஓகே, இந்த ஷோ எப்ப பாத்தீங்க?
Thirteenth November.
Thirteen November first day பாத்துட்டீங்களோ?
ஆமா.
சரி, எப்படி இருந்தது இந்த ஷோல என்னெல்லாம் என்ஜாய் பண்ணீங்க சொல்லுங்க.
இந்த Planets, வால்கனோ, இந்த டைனோசர்ஸு, இந்த அப்போ அழிஞ்சு அந்த காலத்துல இந்த அனிமல்ஸு.
சரி, ஆ ஆ எல்லாம் பாத்தீங்க.
ஆமா.
ஓகே, இந்த ஷோவை பத்தி என்ன சொல்றீங்க? இது ஒர்த்ஃபுல் தானா? நல்லா இருந்துச்சா? உங்களை என்ஜாய் பண்ணீங்களா சார்?
செமையா இருந்துச்சு, ஒர்த்து ஃபுல் தான்.
ஆஹா, செமையா இருந்துச்சு.
ஆமா.
சோ சரி, இப்போ வந்து இப்ப இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
ரெண்டாவது தடவை பார்க்க.
ரெண்டா செகண்ட் ரெண்டாவது தடவை பார்க்கவா?
ஆமா, அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு இது.
வாவ், அந்த அளவுக்கு இருந்துச்சா? ஓகே, ரொம்ப நன்றி. நாளைக்கு கடைசி ஞாயிற்றுக்கிழமை, நாளையோட முடியுது.
ஆ,
சோ இந்த ஷோ வந்து ரொம்ப என்ஜாய்ஃபுல்லா இருந்துச்சுங்கிறீங்க.
ஆமா.
Very good, very good. Madam, உங்களை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கே.
தேர்ட்டீன்த் அக்டோபர் நான் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ எடுத்தீங்க.
ஓ, ஸ்கூல் யூனிஃபார்ம்ல இருந்தீங்க. ரைட் ரைட் ரைட். இப்ப ஷோ பார்த்துட்டு வெளியே வரும்போது நீங்க பேசுனீங்க. ஆ, கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சேன். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
சுபேதா ஜனா.
சுபேதா ஸ்கூலா?
சுபேதா ஜனா.
சுபேதா ஜன்னா. ஆ, very good very good. சரி, இன்னைக்கு அன்னைக்கு ஷோ என்ன அன்னைக்கு பாத்தீங்களா இன்னைக்கு பாத்தீங்களா?
அன்னைக்கு.
தேர்ட்டீன்லயே பாத்துட்டீங்க.
ஆமாம்.
ஸோ இன்னைக்கு எதுக்கு வந்துருக்கீங்க?
இன்னைக்கு எனக்கு செகண்ட் தடவை பார்க்கறது
அப்படியா? இன்னும் பாப்பீங்களா? அப்போ நல்லா இருந்துச்சோ?
நல்லா இருந்துச்சு.
இன்னும் வரும் எந்த கதைக்குமே பார்த்துட்டே இருக்க வேண்டியதா? நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
ஆமா, தனியா இருந்து பார்த்தா நல்லா இருந்துச்சு.
தனியா பார்க்கணுமா? நீங்க மட்டுமா உட்காந்து பார்க்கணும்?
இல்ல, தனியா இருந்து பார்த்தா நல்லா இருக்கும்.
தனியா நீங்க மட்டும் உட்கார்ந்து பார்க்கவா? அப்படி ஒரு ஆசை இருக்கும். தனியா பயப்பட மாட்டீங்களா? டைனோசர்லாம் வந்து கடிச்சிருந்தேன் இல்லையா?
எல்லாம் சும்மா animation.
Very good very good. இந்த கேரேஜ், இந்த தைரியம் வேணும். ஓகே, தனியா உங்களுக்கு மட்டும் ஒரு ஷோ பார்க்கறதுக்கு ஆசைப்படுறீங்கன்னா ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. என்ஜாய்ஃபுல். இன்னைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Okay, bye.
Bye.
உங்க பேரு?
Fathima Shaima, L K school.
எங்க எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? L K ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கீங்களா?
ஆமா ஆமா
ஸோ இன்னைக்கு லீவா? ஸோ இப்போ எங்க Planetarium வந்து பார்க்க வந்தீங்களா?
ஆமா, நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சூப்பரா இருந்துச்சு. டைனோசரை பத்தி பிளானட்டை பத்திலாம் சொன்னோம்.
சரி,
எர்த்துலாம் நல்லா க- புரியுற மாதிரி சொன்னோம்.
ஆஹா, சரி, ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணீங்க.
நல்லா இருந்துச்சு. ஆமா, ஒர்த்து தான்.
நூறு ரூபாய்க்கு ஒருத்து தானா? ஓகே, எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
சிக்ஸ்த்து.
சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டா?
ஆமா.
ஓகே, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க.
Hi.
Thank you. Hello, உங்க பேரு?
Hi, Nargis Suwaira, L K school.
ஆ, எங்க படிக்கிறீங்க? L K ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கீங்களா? Very good. நீங்க
ஜிபி முகமது மாசின்.
எங்க படிக்கிறீங்க?
நானும் எல்கே ஸ்கூல்ல இருந்து வரேன்.
எல்கே ஸ்கூல்ல மெட்ரிக்கா? Very good. உங்க பேரு?
Buhari Mia.
சரி, எல்கே மெட்ரிக்ல படிக்கிறீங்களோ? ஓகே, எங்க Planetarium பார்க்க வந்திருக்கீங்களோ? Planetarium பார்க்க போறீங்களோ?
ஆமா.
சரி, ஓகே, அங்க ஷோ ஆரம்பிக்க போதான், கிளம்புறீங்களா?
ஆ.
ஆ, போயிட்டு வாங்க. ரைட், ஓகே, போங்க, அப்படியே போங்க.
எர்த்தை பத்தி டிஸ்கிரைப் பண்ணும்போது சொன்னாங்க, கிரியேச்சர் ஒன்று முன்னாடி ஹியூமன் பீயிங் வாழ்றதுக்கு முன்னாடி வந்தது வாழ்ந்ததுன்னாங்க. பார்த்தா டைனோசரஸை காட்டினாங்க. ஆனா ஆக்சுவலா நான் டைனோசரஸ்ங்கிறது ஒரு ஆர்டிஃபிஷியல் கிரியேச்சர், ஜுராசிக் பார்க்குங்கிற சினிமா படத்துக்காக கிரியேட் பண்ணது போல அப்படிதான் நினைச்சேன்.
ஆனா அது ரியல்
ஆனா உண்மையிலேயே ரியலா டைனோசரஸ்னு ஒரு கிரியேச்சர் இருந்ததாகவும், அது வந்து இந்த பூமியில எரிக்கல் வந்து மோதி அது பூமியில அந்த இதை கிழிச்சி அந்த வாலை கிழிச்சி அந்த ரேஸ் உள்ள வந்து அதனாலதான் அது அழிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க.
இருந்திருக்கு. ஸோ இதை பார்த்தீங்களா?
இதுல நிறைய
இதுல இதுல மூணு என்ன பார்த்தீங்க?
மூணும் எர்த்தையும் பத்தி சொன்னாங்க.
உங்க எக்ஸ்பெக்டேஷன் என்ன இருந்துச்சு?
எர்த்துல சொன்னாங்க.
சரி, இல்ல
அப்புறம் மூணுலயும் மூணுல வந்து ஃபுல்லா வால்கனோஸ் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
அதாவது ஏன் அது பத்தி எரியுதுன்னு சொன்னாங்க, அது வந்து இந்த எரிக்கற்கள் வந்து மூணுல வந்து மோதும் போது அந்த மூணுல ஏற்படக்கூடிய அந்த ஒரு வெடிப்பின் காரணத்தினால அந்த எரி வால்கனோஸ் வந்து பத்தி எரியுது. அதனால அங்க ஹியூமன் பீயிங் வாழ்றதுக்கு லாய்க்கு இல்லாம இருக்கு அப்படின்றாங்க.
ஸோ இப்போ பார்த்து எப்படி என்ஜாய் பண்ணதா?
ஓகே, மூணு எர்த்தை பத்தி வெரி பியூட்டிஃபுல்லி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
இன்னும் நிறைய கோள்களை பத்தி பேசிருக்கலாம்.
ஆமா, நிறைய அந்த டினோசரஸ் உடைய கிரியேச்சர்ஸ்.
இல்ல மற்ற பிளானட்டுகளை பத்தி பேசுனாங்களா?
மத்த பிளானட் ஒன்றும் சொல்லல, ரெண்டே ரெண்டு தான் காட்டுறாங்க.
அது அடுத்த ஷோக்கு.
அடுத்த ஷோல வீனஸ் அண்ட் நெப்டியூன் ப்ளூட்டோ சொல்றாங்கன்னா நான் அடுத்த டிக்கெட் வாங்கிட்டு போயிடலாம்.
வா வா, very good very good.
ஆமா, இப்ப அது எது என்னது அடுத்த ஷோல காட்ட போறாங்கன்னு கேட்டு சொல்லிருங்க, கேட்டு சொல்லிருங்க.
கேட்போம், நம்ம அவங்க கேட்போம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். காக்கா, எப்படி இருக்கிறியா?
வலைக்கும் அஸ்ஸலாம். எப்படி இருக்கிறீங்க?
சோ இருக்குல்ல. சரி, இப்ப இன்னைக்கு ஷோ பார்க்க வந்திருக்கீங்களா? ஷோ பார்த்தாச்சா?
ஆமாம், வாரம் முடிஞ்சுது.
எப்படி இருந்துச்சு உங்க அனுபவம்? எப்படி?
முடிஞ்சது. கொஞ்சம் டைம் தான் காணாது, இன்னும் கொஞ்சம் வச்சுக்கலாம்.
தேர்ட்டி மினிட்ஸ் போதாதுங்கிறீங்களா?
அப்போ ஆ ஃபுல்லாக போட்டுக்கலாம்.
ஒரு த்ரீ ஹவர்ஸ் மூவியா போட்டிருக்கணும்னா. இந்த காட்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த ஷோவை
நம்ம ஊருக்கே ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா?
ஆமா.
நான் நல்லா இருக்கு.
ஸோ என்ஜாய் பண்ணீங்களா?
நல்லா என்ஜாய் பண்ணேன்.
இந்த கிளாரிட்டிலாம் எப்படி இருந்துச்சு?
ஆனால் சவுண்டு கொஞ்சம் ஜாஸ்தி.
ஜாஸ்தி. அதே அந்த அந்த சவுண்ட் இருக்கணும்.
அதனால்
ஏன்னா டூம் பார்த்தீங்களா, எக்கோ இருக்கோ?
நமக்கு வந்து நமக்கு எக்கோ வந்ததுனால விளங்க முடியல.
ஓஹோ, இல்ல நான் சொல்றது பிக்சர் கிளாரிட்டிலாம் எப்படி இருந்துச்சு?
அந்த கிளாரி பிக்சர் ஓகே தான்.
ஓகே, சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப நன்றி.
ஆனால் அந்த இது வேர்டிங்ஸ் வந்து கிளியராக கேட்க முடியல.
சொல்லுங்க. வேர்டிங்ஸ்
கொஞ்சம் அவ்வளோ கிளியராக இல்லைன்னா சவுண்ட் ஜாஸ்தியாக இருந்ததுனால.
ஓ சவுண்ட் ஜாஸ்தியா இருந்ததுனால, மியூசிக் ஜாஸ்தியா இருந்ததுனால. ஓகே சார், ஓகே, ரொம்ப நன்றி.
Thank you.
என்ன தந்தாங்க உங்களுக்கு?
எனக்கு பேட்ச் கொடுத்தாங்க.
பேட்ச், அப்புறம் சர்டிஃபிகேட் தந்தாங்களோ? சர்டிஃபிகேட் தருவாங்க இங்க.
எது சர்டிஃபிகேட் தந்தாங்க.
கொடுத்துட்டாங்க.
கொடுத்தாங்களா? சரி சரி, சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்களா?
அது தந்தாங்க.
ஓகே. ஸோ நாசாவுடைய இந்த சர்டிஃபிகேட்டும் பேட்சும் தந்திருக்காங்க, அப்படிதானே?
ஆமாம்,
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
Star vision certificate.
அதாவது நூறு ரூபாய் கொடுத்து இந்த விண்வெளி பயணம் போனவங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா நாசாவுடைய சர்டிபிகேட், அதோட பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான பேட்ஜ். பொதுவா விண்வெளிக்கு போனவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. விரல் தொடும் தூரத்தில் விண்வெளியை பார்த்துட்டு வந்த இவங்களுக்கு இந்த சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, பெற்றோருக்கு, பப்ளிக்கு, பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. சோ இது வந்து ஒரு அரிய வாய்ப்பு. இந்த ஒரு சர்டிபிகேட், இந்த பேட்ஜ், இது ரெண்டுமே வந்து அவங்க பிரசன்ட் பண்றாங்க. சோ இதையும் மக்கள் பயன்படுத்திக்கலாம்.
எப்படி ஷோ பாத்தீங்களா?
ஆமா.
எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
ஆ.
சரி, இது என்ன பேட்ச்? இது பேட்ச் இருந்தாங்களா?
ஆ ஆமா.
எங்க இருந்தாங்க ஷோ பார்த்ததுக்கா?
ஆமா, ஆஸ்ட்ராய்டு வந்து அட்மாஸ்பியர் எல்லாம் கிழிச்சிட்டு எர்த்து எர்த்துல போய் மோதிட்டா அதுல வந்து டைனோசர்லாம் செத்துட்டு.
ஷோ பார்த்து அதை காட்டினாங்களோ?
ஆ.
ஆஹா, ஓகே. இது பிரயோஜனம் தானே? பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
ஆ.
சூப்பரா இருந்துச்சா?
ஆ.
Okay, thank you. உங்க பேரு? பேரு எந்த தெரு?
அகமது அக்கீப். அலியார் தெரு.
ஐயா,
அதாவது மழை அப்புறமா எப்படி பொழியுது, எதனால பொழியுதுங்கிறது அழகா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதாவது பூமியில இருந்து வாட்டர் கேரியிங் கிளவுட்ஸ் வந்து ஒன்னோட ஒன்று மோதும் போது தண்டர் அண்ட் லைட்னிங் உருவாகுது. அது நேச்சரா அப்படியே காட்டுறாங்க. பார்க்கறதுக்கு அமேசிங். அதை அந்த சீனை பார்க்கறதுக்கு பியூட்டிஃபுல், அமேசிங்.
அது
அதாவது கிளவுட்ஸ் ஒன்னோட ஒன்று மோதும் போது ஒரு லைட்டிங் கிரியேட் ஆகுது. அதாவது நம்ம இந்த பூமியில இருந்து ஒரு மாதிரியான லைட்னிங் மேப் மாதிரி பார்க்குறோம்.
அதை நம்ம அவ்வளவு தூரத்துல இருந்து பார்க்கணும், அதை லைவா பார்க்கலாம்.
அதை வந்து மேல இருந்து பார்க்கும்போது ரியலி it was amazing. அதை பார்க்க ரொம்ப அழகா நல்லா இருக்கு. அப்புறமா மழை ஏன் பொழியுதுன்னு சொன்னானைக்கு அந்த தண்ணி, அந்த வாட்டர் மோதும் போது வெடிப்பு ஏற்படும் போது அந்த வாட்டரை பூமியுடைய கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் பிடிச்சி இழுத்து பூமியில பொழிய வைக்குது. அதனால மழை பூமியில பொழிஞ்சு ஆறு குளங்கள்லாம் நீரா ஓடுது அப்படின்னு சொல்லி அழகா மழையை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
அதெல்லாம் Very good.
It's amazing. அது neat. It was very enjoyable.
எல்லா ஸ்கூல்லயும் பாத்தீங்கன்னா ஒரு கேண்டீன் இருக்கும். ஸோ இந்த கேண்டீனை பத்தி கண்டிப்பா சொல்லி ஆகணும். அன்னைக்கு நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது வீடியோ ஃபயர் அலாரமா? இது என்ன அலாரம்? ஸ்கூல் பெல்லா? சரி, ஓகே, பயந்துட்டேன். அதாவது இந்த கேண்டீனை பத்தி சொல்லி ஆகணும். ஏன்னா சரி, அப்படி இல்லைன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் யார் வீட்டுல இருக்க கூப்பிடுங்க. பிரியாணி இருந்தாலும் கூப்பிடுங்க. பிரியாணி கேண்டீன் பிரியாணி நல்லா இருக்காது, வீட்டுல உள்ளதான் வேணும். அன்னைக்கு வீடியோ கேப்சர் பண்ணிட்டு இருக்கும்போது குழந்தைகள்கிட்ட சும்மா விளையாட்டா சொன்னேன், என்ன இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன கறி என்ன குழம்பு அப்படின்னு கேட்டேன். சிலவங்க சொன்னாங்க மீன் கறினாங்க, சிலவங்க வெஜிடபிள்னாங்க, சிலவங்க ஃப்ரைட் ரைஸ்னாங்க. ஸோ அவங்கள்ட்ட விளையாட்டா சொன்னேன், பிரியாணின்னா கூப்பிடு அப்படின்னா ஒரு பிள்ளை சொல்லிச்சு, ஆஹ் பிரியாணி கேன்டீன்ல கிடைக்கணும், கேன்டீன் பிரியாணி யாருக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல குழந்தைகள்லாம் பிளேட்ல அழகா பாக்கிறதுக்கு டிஸ்பிளே அழகா இருக்கு, பிரியாணியை கொண்டு போயிட்டே இருக்காங்க. நல்ல மனம் அரோமா. நான் ஹோட்டல் லைன்ல இருந்ததுனால எனக்கு அது ஃபுட்டை பத்தி தெரியும். நல்லா வந்து ஸ்மெல் அரோமா வந்து அப்படியே கவர்ந்துச்சு. நான் கூப்பிட்டு ஒரு சார்ட்ட கூட கேட்டேன், சார் இது என்னது அப்படின்னா பிரியாணி. எங்கிருந்து கொண்டு போறீங்க? கேன்டீன்ல. எவ்வளவு? அறுபது ரூபா. ஹாஃப் பிளேட் அறுபது ரூபா, ஃபுல் பிளேட் வந்து நூறு ரூபாயாம். ஆனா ஒரு ஆள் சாப்பிடலாம். ஹாஃப் பிளேட்டை ஒரு முட்டையும் வச்சிருக்காங்க. ரொம்ப டாப்பா இருந்துச்சு. ஸோ அந்த குழந்தைகள்கிட்ட கொண்டு போகும்போது எனக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. நான் மிகைப்படுத்தி சொல்லல, உண்மை. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கேன்டீனுடைய ஃபுட்டு வந்து ஹைஜீனாவும் தெரிஞ்சிச்சு, அதே மாதிரி நல்ல அரோமாவும் இருந்துச்சு. ஸோ இங்க என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம்.
கேன்டீன்ல வந்து ஸ்மைலிஸ் இருக்கு, சிக்கன் நகட்ஸ் இருக்கு, சீஸ் பால்ஸ் இருக்கு. அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து டீ டீயும் வச்சிருக்கோம். பிரியாணி வந்து ஒன் டே தான், வீக்லி ஒன் ஒன்ஸ் மட்டும்தான்.
அப்ப மத்த நாள்லாம்
மத் மற்ற நாள்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெரைட்டி ரைஸ் இருக்கு.
என்னெல்லாம் இருக்கீங்க?
மண்டே வந்து சென்னா ரைஸ்.
ஓ, மெனு வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆ கண்டிப்பா, ஆமா. மண்டே வந்து சென்னா ரைஸ்.
ஒரு நாளைக்கு ஒரு ஐட்டம்.
ஆமா கண்டிப்பா.
சீலா மீன் போடுவீங்களா?
ஆஹா மீன் எல்லாம் இல்ல.
இல்லையா?
பிள்ளைங்களுக்கு வந்து மெயினா வந்து ஃப்ரூட்ஸ் வந்து சாரி வெஜிடபிள் கொடுக்கணும்ட்டு அந்த மாதிரி நாங்க இது பண்ணிருக்கோம்.
ஓ, அதை அதை கா இது பண்ணி வச்சிருக்கீங்கன்னா
யா சென்னா அப்புறம் அந்த மாதிரி கொண்டைக்கடலாம் கொடுத்தா பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சத்தா இருக்கும் இல்லையா?
சரி, இது சாப்பிட்றதுக்குன்னு ஒரு நாளைக்கு வர்றேன்.
அதனால கண்டிப்பா இன்ஷால்லா வாங்க.
இங்க ஒய்ஃபையும் கூப்பிட்டு வர்றேன்.
இன்ஷால்லா வாங்க.
விஸ்டம் ஸ்கூல் கேன்டீன்ல பிரியாணி பத்தி என்னமோ நினைச்சேன். எனக்கு கேன்டீன் பிரியாணி வேணாம், வீட்டு சாப்பாடு தான் வேணும்னு. சிக்கன் பிரியாணி ஒரு முட்டை வச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். லஞ்சு ப்ரிப்பேர் பண்றதுக்கு வழி இல்லைன்னா அதை வாங்கி கொடுத்துடலாம். ரெண்டாவது இப்போ சமைக்கிறதுக்கு நேரம் இல்லை, லேட் ஆயிடுச்சு அப்படின்னா கேன்டீன்ல நீ சாப்பிட்டுக்கன்னு சொல்லிடலாம். தரமான உணவாக இருக்கு. நம்ம நான் இந்த கேட்டரிங் சர்வீஸ்ல இருக்கிறதுனால அந்த ஸ்மெல்லை வச்சு அந்த அரோமாவை வச்சே கண்டுபிடிச்சிருவேன் ஃபுட் எப்படி இருக்குன்னு. நமக்கு பார்த்து தான் செய்யணும், டேஸ்ட் பார்த்து தான் திங்கணும்னு அவசியம் இல்லை. வரக்கூடிய அந்த ஃபிளேவர் அதை பார்த்து எப்படி ஃபுட்டுங்கிறத நான் சொல்லிடுவேன். இப்ப லஞ்ச் டைம், குழந்தைங்க லஞ்ச் சாப்பிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு கிளாஸ் வாரியா அவங்க அவங்களுடைய இதை வந்து இன்னைக்கு காட்டுவாங்க. ஸோ இன்னைக்கு முழுக்க பள்ளிக்கூடத்துல பாடங்கள் ஒரு பக்கம் நடந்தாலும் இந்த விண்வெளியை பத்தி இது ஒரு பாடம் தானே, இதுவும் நடந்துகிட்டு தான் இருக்கு.
நாளையோட இந்த ஷோ வந்து முடிவு பெறுது. நாளைக்கு தான் கடைசி நாள். அதனால இந்த வாய்ப்பை வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. இனிமேல் இந்த வாய்ப்பு வந்து கிடைக்காது. அதனால எல்லாரும் வாங்க. நாளைக்கு அஞ்சரை வரையும் இருக்கும்.
நாளைக்கு யாரெல்லாம் மேடம்?
ப- பொதுமக்கள் மட்டும்தான்.
பொதுமக்கள், பேரண்ட்ஸ் எல்லாரும் வரணும்.
ஆமா,
ஸோ நாளைக்கு பப்ளிக், ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது. ஸ்டூடெண்ட்ஸ்
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்சர்டி ஸ்டூடெண்ட்ஸும் வந்துக்கலாம்.
வந்துக்கலாம். Okay, thank you very much madam. Wisdom Public ஸ்கூல்ல நடக்கக்கூடிய இந்த Planetarium ஷோ வந்து இன்னைக்கு தேர்ட் டே, மூணாவது நாள். நாளைக்கு பாத்தீங்கன்னா ஃபைனல், கடைசி நாள். இனி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது சந்தேகம். மேனேஜ்மெண்ட் ரொம்ப சிரமத்துக்கு மத்தியில தான் இந்த நான்கு நாட்கள்ங்கிறது பெ- மிகப்பெரிய விஷயம். எல்லாமே வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கேம்ப் போடுவாங்க, போயிடுவாங்க. இவங்க நான்கு நாட்கள் பொதுமக்கள், சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள், இது எல்லாமே வந்து பங்கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட தான் இந்த பிளானட்டோரியத்தை வந்து அவங்க வந்து இங்க வரவழைச்சாங்க. ஸோ நல்ல முறையில போயிட்டு இருக்கு. பப்ளிக் நிறைய பேர் வர்றாங்க, பேரண்ட்ஸ் வர்றாங்க, இங்க உள்ள ஸ்டூடெண்ட்ஸ், பிற பள்ளிக்கூடங்களில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு ஃபைனல், கடைசி நாள் அப்படிங்கிறதுனால இதை மிஸ் பண்ணாம கண்டிப்பா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். யார் யார் பார்க்கறதுக்கு விருப்பப்படுறீங்களோ கண்டிப்பா நாளைக்கு வாங்க. நாளைக்கு கடைசி நாளுங்கிறதுனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாம பாருங்க. அஹ் இந்த வீடியோ பதிவை இதோட நிறுத்திக்கிறேன். நாளைக்குள்ள பதிவை நாளைக்கு தர்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. ஆ அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
வணக்கம் அஸ்லாம்.
எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் வந்துட்டு எல்கே ஸ்கூல்லேருந்து உங்கள் வீடியோ பார்த்து Planetarium வந்துக்கிறோம்.
ஆ அப்படியா? வீடியோ பார்த்தீங்களா? சூப்பரா இருந்துச்சா? ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா?
செம்மையாக இருந்துச்சு. பண்ணுவேன் நிறைய பண்ணுவேன்.
ஆ பண்ணுவேன், இனிமேதான் பண்ணணுமோ? சரி, உங்க பேரு?
அஹ்மத்.
அஹ்மத். நீங்க எங்க படிக்கிறீங்க?
நாங்களும் எல்கே ஸ்கூல் தான்.
சோப்பா, அது லாத்தாவா?
ஆமாம்.
ஆ லாத்தாவும் தம்பியும் யாரெல்லாம் வந்திருக்கிறீங்க? உம்மா, லாத்தா, தம்பி.
மாலாத்தா தம்பி உமா.
சரி, இதுல வந்து பிளானட்டோரியத்துல என்னெல்லாம் காட்டுவாங்க தெரியுமா? என்ன காட்டுவாங்க?
அது வானத்தில் என்ன இருக்குன்னு
அது வந்துட்டு Space, ஸ்பேஸில் இருக்கிற
ஆ
space, Venus,
Galaxy, Venus,
ஆ
earth,
Mars,
மாசம் எல்லாம் காட்டுவாங்க.
Mars,
Jupiter,
ஆ
Jupiter,
Mercury,
ஆ
Mercury, Sun.
Sun, moon,
பரவாயில்ல, அடிக்கிட்டே பிறகு எனக்கே தெரியாதடா இவ்வளவு.
blue Jupiter காட்ட மாட்டாளோ?
ஆ தெரியலையே, என்ன தெரியலையே.
அது காட்ட நினைக்கிறேன்.
இன்ஷால்லா போய் பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா ஓகே, இன்னைக்குள்ள வீடியோ நாளைக்கு வந்துருவீங்க வீடியோல, சரியா?
ஓகே சரி.
ஓகே, ரொம்ப நன்றி. ஆஹ் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை படிச்சு ப- நல்லா படிக்கணும்.
எங்களுக்கு
சயின்டிஸ்ட் ஆயிருவியா?
ஆமாம்.
நீ ஃபியூச்சர்ல என்னதான் ஆக போற?
நான் வந்துட்டு டாக்டரு அல்லது நீங்கள் சொல்கிற மாதிரி சயின்டிஸ்ட் அந்த மாதிரி தான்.
சயின்டிஸ்ட், டாக்டர் இல்ல சயின்டிஸ்ட். Very good. நீங்க நீங்க ஜட்ஜ் என்ன வேணாலும் ஆகுவீங்களா?
நான் என்ன வேணாலும் அவ
என்ன ஆகணும்?
சயின்டிஸ்ட்டு, அவன் சொன்ன மாதிரி சயின்டிஸ்ட் அல்லது டாக்டர்.
அப்ப Space க்கெல்லாம் போயிருவீங்க. ஏன்னா ஓகே, Enjoy, thank you.
ஆமாம்.
எந்த தெரு?
அங்கே காயல் நகர்.
நாங்கள் கால்
காயிதே மில்லத் நகர். எத்தனாவது குறுக்கு தெரு?
ஒன்றாவது தெரு.
ஒன்றாவது தெரு.
ஒன்னாவது தெரு. ஓகே, நல்லா படிக்கணும் என்ன?
சரி,
ஓகே, பாய்.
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 இந்த வீடியோ பதிவு எடுத்துட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரெண்டு கிட்ஸ் வந்தது. என்ன என்ன பார்த்து சிரிச்சுட்டே இருந்தா. சரி, ஏதோ சிரிக்கிறாங்கன்னு நானும் அதை பெருசா கேர் பண்ணல. வெளியே வரும்போது ரெண்டும் வர்றாங்க. வந்துட்டு நாங்களும் பேசுவோம் அப்படின்னாங்க. அப்படியே எங்க எல்கே ஸ்கூல்ல படிக்கிற, அப்போ வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வீடியோ எடுப்பேன் எல்லாம் ப எல்லாம் மடக்கி வச்சுட்டேன். சரி, போற நேரம் சரி இவங்க ஆர்வமா வர்றாங்களே, அந்த ஆர்வத்தை மதிக்கணுங்கிறதுக்காக வேண்டி வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஸோ இதுல வந்து இந்த குழந்தைகள் சொல்லக்கூடிய அந்த பிளானட் எனக்கே தெரியாது. ஒன்பது கோலா எட்டு கோலா எயிட்டா நைனா?
ஒம்பது நைன் இருந்தது, இப்போ எட்டு ஆயிட்டு.
எட்டு. ஆ,
ஏன் ஒண்ணு என்னாச்சு?
ஒன்று அழிஞ்சிட்டு.
ஒன்று அழிஞ்சிட்டு.
எப்போ
அது எங்கள் அம்மா படிக்கும் போது.
அது எப்போ எங்கள் சுஃபியா எங்கள் காலேஜ் படிக்கிற காக்கா வந்துட்டு தேர்டு பிடிக்கும்.
உங்க அம்மா படிக்கும் போது அழிஞ்சிட்டா? அது என்ன அந்த கோளுக்கு பேர் என்ன? அந்த பிளானட்டுக்கு பேர் என்னது? ஆ
Blue Peter.
Blue பீட்டர்னு ஒண்ணு இருந்துச்சா? ஆனா நாங்க படிக்கிற காலத்துல இல்லையப்பா அதெல்லாம். ப்ளூ பீட்டர்னு ஒரு கோள் இருந்துச்சா, அது அழிஞ்சு போச்சான். பாத்தீங்களா இன்னைக்குள்ள ஜெனரேஷன் எவ்வளவு துல்லியமா எந்த அளவுக்கு ஷார்ப்பா இருக்காங்கன்னு பாருங்க. நான் படிக்கிற காலத்துல தமிழ்ல தான் சொல்லியிருந்தாங்க, செவ்வாய் புதன் வியாழன் கிரகங்கள்னு அப்படின்னு. நீங்க பாத்தீங்கன்னா ப்ளூ ப்ளூ பீட்டரா Pluto போயிட்டோ, செத்து போயிட்டோ, அடப்பாவமே.
Blue Peter.
நாள் இல்ல ஒன்னால ராஜோன். ப்ளூட்டோ, ஆ ப்ளூட்டோ பார்த்துருக்கு, கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ப்ளூட்டோ அப்படிங்கிற ஒரு கிரகம் இருந்துச்சு, அது வந்து அழிஞ்சிட்டுங்கிறாங்க. அது என்னங்கிறது இதுல பிளான்ட் காட்டுவாங்க, அதை செக்மெண்ட் செக்மெண்டா காட்டிட்டு தானே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்கும். டைனோசர் இருந்துச்சு, அது எப்படி அழிஞ்சிட்டுன்னு காட்டுறாங்க. ஸோ எல்லாமே பிரயோஜனமா இருக்குது. ஸோ உங்களுக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப அழகா பேசுனீங்க, ரொம்ப அழகா வந்து இது பண்ணீங்க. ஓகே, ஒரு பாய் சொல்லிடுவோமா?
Bye bye
பாய். சத்தமா சொல்லுங்க. சாப்பிடலையா?
பாய் பாய்.
bye.
மதியம் சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிட்டோம்.
அப்போ சாரா சொல்ல வேண்டியதா. பாய், thank you.
Bye.
Thank you.
Thank you.